கைத்தல நிறைதனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகம் மடிபேணி என்று தொடங்கிய திருப்புகழ் விநாயகர் துதியோடு இரண்டாம் பாகமாக நான்கு முதல் ஆறு வரை உள்ள பாடல்கள் பதிவு செய்யப்படுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா. muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகருக்கு அரகரோகரா.
நினது திருவடி சக்தி மயில் கொடு நினைவு கருதிடு முக்தி கொடுத்தி நிறைய முதுசை முப்பழமபமும் நிகழ்பாத்தே. நினது திருவடி சக்தி மயில் கொடு நினைவு கருதிடு முக்தி கொடுத்திட நிறைய முதுசை முப்பழமபமும் நிகழ்பாத்தே. நெடிய வளை மொழியை கொடுலட்டு நிரவில் அரிசி பரு பவல் ஏற்பொறி நிகரில் இனி கதலி கனிவர்கமும் இளநீரும். நெடிய வளை மொழியை கொடுலட்டு நிரவில் அரிசி பரு பவல பொறி நிகரில் இனி கதலி கனிவர்கமும் இளநீரும். மனது மகிழ்வோடு கோட்ட கரத்து மகர ஜல நிதி வைத்த துதிகர வளரு கரிமுக ஒற்றை மறு பனை பலமாக. மனது மகிழ்வோடு தோட்ட கரத்து மகர ஜல நிதி வைத்த துதிகர
வளரு கரிமுகத்தை மறு பனை பலமாக.
மறிவு மலர் துணை தோற்றிர சோக்கு வளர்கை குழை பிடி ஒப்பன கூட்டோடு வனஜ பரிபுற போர்பத தன்னை மறவே. மறிவு மலர் துணை தோற்றிர சோக்கு வளர்கை குழை பிடி சோப்பன கூட்டோடு வனஜ பரிபுற
போர்பத தன்னை
மறவே. தனன தன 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 சிறியாறு பதமொய் துதிர புனச்சிரளம் முழு சதை தமிழ குகை செறி மூளை உதர நிரப்பு செழு நிறைய அரவ நிறைத்த கள திமி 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 தனிட கைகள் ஜெக துடிகள் இடிமிக முத்து முழக்கி முடடி முடி முடி டிமன தமிழ் எழுமோ கலியலகைகள் கை பறை கோட்டி கிரண பைரவி சுற்று நடி எதிரும் நிதிகரை பலிட்டருள் பெருமாளே. நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடு வளரி கரிமுகத்தை மறு பனை மறவே.
வேல் முருகனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் பாடல் ஐந்து. விநாயகர். விடை மனசு வேல ராமர் படை சூலம் விசை விடு பணமெனதான் விழியுமதிப்பற விதிமுறை மாதர் வினையின் வினை வேதும் அறியதே. கடியளவு பயல் பலிகரை வெனது கடியளவு பயல் பலிரவினது கழிவிதழ் மூழ்கி வரிதாய கயவன் அறிவினன் இவன் முயர்நீடு கழனிகளை சேரு அருள்வாய. இடையர் சிறுபாலை திருப்பொடு போக இறைவன் மகள் வான்மை அறியாதே. இதயமிகு வாடு யுனையுடை விலை நாத கணபதி என முறை கூற அடையலவராவி பெருகொடு அடி கூற அசலும் அறியாமல் அவரோடு அகல்வதனட்ட சொல் என முடிசாட அரியவருளானை முகவானே. அகல்வது தாசொல் என முடிசாடை அருளும் ஆனை முகவானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் பாடல் ஆறு. நூல்.
முத்தை தரு பத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண மூர்த்தி குருவேத்து ஒரு பறையன ஓதும். முத்தை தரு பத்தி திருநகையத்தி கிரை சக்தி சரவண மூர்த்தி குருவேத்து
குரு பரகென ஓதும்.
முக்கை பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பே திருவர் முப்பத்து மூவர் கதமரரும் அடிப்பேண. முப்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பே திருவரும் முப்பது மூவர் கதமரர் அடிப்பேண. பத்து தலை தத்த கணி தொடு ஒற்றை கிரிமத்தை பொருது பட்ட பகல் வட்டதிகிரியில் இரவாக. பத்து தலை தத்த ஒற்றை கிரிமத்தை பட்ட பகல் வட்டதிகிரியில் இரவாக.
தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு இரவாக.
பக்தர் இரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பச்ச தொடுரட்சி தருவதும் ஒரு நாளே. ஏ பக்தர் இரதத்தை கடவிய பச்சை
புயல் நச்ச தகு பொருள்
பச்ச தொடுரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தே தயவோத்த பரிபுரணித்த பரமை பகிரத்தி கோட்ட நதி கழுதோடு கழுதாட. தெற்கு பரி அட்ட பைரவ தாக்கு தகு தாக்கு தகு தகு சீத போரே கொற்று கடகயனவோத. கொட்டு பறை கொட்ட களமிசை கொக்கு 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 கூத்தே புதை போக்கு விடியன முது போதை. கொட்பூற்றழ நட்பத உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்தோ படத்தோ பரவல பெருமாளே. பட்ச தொழுரட்சி தருவதும் ஒரு நாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பகுதி இரண்டு இனிதாக முடிந்ததின் தொடர்ச்சியாக பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு கரோகரா, வள்ளிமனால் கரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமனால் கரோகரா.